sri sankara tv நேயர்களுக்கு வணக்கம். சுபதினம் நிகழ்ச்சியில் அனைவரையும் சந்திக்கிறதுல மிகவும் மகிழ்ச்சி. இன்னைக்கு செப்டம்பர் மாதம் பதிமூன்றாம் தேதி வெள்ளிக்கிழமை. இந்த நாளுக்கான பன்னிரெண்டு ராசிக்கும் பலன் மற்றும் பரிகாரத்தை பார்க்கலாம். அதை தொடர்ந்து ஒரு கேள்வியும் நமக்கு உண்டு. மேஷ ராசி அன்பர்களுக்கு இன்னைக்கு சந்திரன் அதே பாக்கியத்தில் இருக்கிறார். அதனால எண்ணிய காரியங்கள் நிறைவேறும் ஒரு வீக்கெண்ட். இந்த வெள்ளிக்கிழமை வந்து ரொம்பவும் ஒரு திருப்தியான ஒரு மனசுக்கு நிறைவான ஒரு வெள்ளிக்கிழமையாக அமைகிறது. இந்த நாள் வந்து பார்த்திங்கன்னா இன்னைக்கு கரி நாளாக இருக்குது. அதனால் ஜென்ரலி எந்த ஒரு நல்ல விஷயத்தையும் இன்றைக்கி நம்ம வந்து பண்ண மாட்டோம். பட் பெண்களுக்கு வந்து இன்றைக்கி மேஷராசியில் குறிப்பாக கிருத்திகா நட்சத்திரக்காரர்களுக்கு அவங்களுடைய பிறந்த வீட்டால் நன்மைகள் ஏற்படலாம். ஒரு சில விஷயங்களில் ஒரு சில நாளில் நமக்கு குழப்பம் வரும். இது இன்றைக்கி கரி நாளாக இருக்கே, இது நம்ம பண்ணலாமா வேண்டாமான்னு. ஏதாவது ஒரு சுபம் பேசணும், இல்லை ஒரு சுப காரியத்தில் நம்ம ஈடுபடணும்னா இந்த கரி நாள்னு நீங்கள் பெருசாக எடுத்துக்க வேண்டாம், தாராளமாக அதை நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். ரிஷபராசி அன்பர்கள், இன்றைக்கி ரிஷபராசி அன்பர்களுக்கு நாள் நல்லா இருக்குது. ரோகிணி மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராசிரமமாக இருந்தாலும் கூட பெரிய அளவுக்கு எந்த விதமான பாதிப்புகளும் இல்லை. இன்றைய நாளில் மனக்குழப்பங்கள் இருக்காது. மன தெளிவுடன் நீங்கள் எடுத்துக்கொள்ளக்கூடிய முயற்சிகள் வெற்றியை தரும். வெள்ளிக்கிழமை தசமி திதி. இன்னைக்கு வந்து நீங்கள் மகாவிஷ்ணு ஆலயத்தில் பெருமாளுக்கும் தாயாருக்கும் மாலை சாற்றி அர்ச்சனை செய்யலாம். கிரகதோஷங்கள் தீரும். மிதுன ராசி நேயர்கள், இன்னைக்கு நாள் முழுவதுமே அலைச்சல்கள் அதிகமாக இருக்கும். பாக்கியத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் நமக்கு சின்ன சின்ன மனக்கவலைகளை கொடுப்பார். இருந்த போதிலும் பெரிதளவுக்கு பாதிப்புகள் இல்லை. ஏழாம் இடத்தில் சந்திரன் இருப்பதனால், செவ்வாய் ராசியில் இருப்பதனால் சந்திரன் செவ்வாய் நேர் பார்வையில் உண்டு. காதல் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய குழப்பங்கள் தீரும். ஒரு சிலருக்கு திருமணத்தில் முக்கிய முடிவுகளை எடுக்கக்கூடிய நாளாக கூட அமையும். பிரச்சனைகள் இருந்த ஒரு காதல் வாழ்க்கையில் வேண்டாம் என்ற முடிவோடு நம்ம வந்து மனசுல ஒரு தெளிவு ஏற்படக்கூடிய நாள் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு இன்னைக்கு விநாயகர் ஆலய வழிபாடும் முருகன் ஆலய வழிபாடும் சிறந்தது. கடகராசி அன்பர்கள், இன்னைக்கு நாள் முழுவதுமே கடகராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு திருப்தியான நாளாக இருக்கும். கொடுக்கல் வாங்கல் இருந்து இதில் இருந்த பிரச்சனைகளும் தீரும். கடகராசி அன்பர்களுக்கு ராசிநாதன் சந்திரன் ஆறாம் இடத்தில் சஞ்சாரம் செய்து மறைவு ஸ்தானத்தில் இருப்பது சற்று செலவுகளை கொடுக்கும். ஆகவே கடகராசி நேயர்கள் இன்றைய நாளில் மகாலட்சுமிக்கோ அல்லது குபேரனுக்கோ பூஜை செய்யலாம். சிம்மராசி நேயர்கள், இன்னைக்கு நாள் முழுவதுமே சிம்மராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு சுறுசுறுப்பான நாளாக அமைகிறது. பத்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானின் சஞ்சாரம் வேலைகளில் சில பிரச்சனைகளை கொடுத்து பின்பு நமக்கு அது சரியாகும். பாக்கியத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் லாபத்தில் இருப்பது சிம்மராசி அன்பர்களுக்கு புதிய வியாபார முயற்சிகள் வெற்றியை தரும். இன்று சிம்மராசி நேயர்கள் உடல் ஆரோக்கிய குறைபாடுகள் தீர்ந்து மருத்துவ செலவுகளும் தீரும். இன்று நீங்கள் காலை வேளையில் விநாயகரை வழிபாடு செய்து குலதெய்வத்தை பிரார்த்தனை செய்யலாம்.
கன்னிராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே கன்னிராசி நேயர்களுக்கு மன நிறைவான நாளாக இருக்கும். பல நாட்களாக இருந்து வந்த குழப்பங்கள் தீரும். எடுத்துக்கொண்ட வேலைகளில் நல்ல ஒரு முயற்சியில் வெற்றியும் ஒரு சில மன மாற்றங்களும் இன்றைய நாளில் நமக்கு நடைபெறும். இந்த சுக்கிரன் கேது சஞ்சாரம் ராசியில் இருப்பது சில மன போராட்டங்களை கொடுக்கலாம். கணவன் மனைவி விவகாரங்கள் மற்றும் வாழ்க்கையில் முக்கிய முடிவுகளை எடுப்பதற்கு நமக்கு சின்ன ஒரு மனதில் சஞ்சலங்கள் ஏற்படலாம். இந்த சஞ்சலங்கள் மாரியம்மன் ஆலயம் சென்று தீபமேற்றி வழிபாடு செய்ய தீரும். துலாம் ராசி நேயர்கள், இன்று நண்பர்களால் பிரச்சனைகள் வரும். குறிப்பாக சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய நாளில் கடன் வாங்கி புதிதாக வியாபாரம் செய்பவர்களுக்கு சில குழப்பங்கள் வரலாம். இன்று துலாம் ராசி அன்பர்களுக்கு நீண்ட நாளாக இருந்து வந்த மன போராட்டங்கள் அல்லது வாழ்க்கையில் எடுக்க வேண்டிய முடிவுகளில் இதில் சம்பந்தப்பட்ட விஷயங்களிலும் தகராறுகள் வர வாய்ப்புகள் உண்டு. ஆகவே காலை வேளையில் குழப்பங்கள் தீர விநாயகருக்கு சிதறு தேங்காய் உடைப்பது நல்லது. விருச்சிக ராசி அன்பர்கள், இன்று நாள் முழுவதும் விருச்சிக ராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு மன தெளிவும் சிந்தனையில் நல்ல ஒரு தெளிவும் ஏற்பட்டு சந்தோஷமான நாளாக அமைகிறது. இன்று உங்களுக்கு பல ஆண்டுகளுக்கு பிறகு சந்திக்கக்கூடிய நண்பர்களோ உறவினர்களோ உதவி செய்வார்கள். பண விவகாரங்களில் வெற்றி உண்டு. விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இன்று புதிய வியாபார தொடக்கங்களோ அல்லது வேலையில் மாற்றங்களையோ பார்க்கலாம். விருச்சிக ராசி அன்பர்கள் இன்று விநாயகர் வழிபாடு சிறந்தது. தனுசு ராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே தனுசு ராசி நேயர்களுக்கு பல நாட்களாக கணவன் மனைவி உறவு அல்லது திருமண விஷயங்களில் இருந்த குழப்பங்களுக்கு இன்று தீர்வுகள் கிடைக்கும். திருமண யோகங்கள் கைகூடக்கூடிய வாய்ப்புகளும் அமையும். வேலை விஷயங்கள் மற்றும் வீடு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் மாற்றங்களை எதிர்பார்க்கலாம். இன்று தனுசு ராசி நேயர்களுக்கு நல்ல செய்திகளும் உண்டு. பெண்களுக்கு குறிப்பாக விநாயகர் ஆலய வழிபாடுகள் சிறந்தது. மகர ராசி அன்பர்கள், இன்று நாள் முழுவதும் மகர ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு வெற்றியை தரக்கூடிய நாளாக இருக்கும். புதிய வேலை முயற்சிகள், வேலையில் சேருவது, வேலையில் மாற்றங்கள், வேலையில் இதுவரையில் நமக்கு இம்சை கொடுத்தவர்கள் அந்த இடத்தை விட்டு செல்வது, இது அனைத்தும் நமக்கு நல்ல செய்திகளாக வந்து சேரும். மகர ராசி அன்பர்களுக்கு விநாயகர் ஆலய வழிபாடும் குலதெய்வத்தாவினுடைய வழிபாடும் சிறந்தது. கும்பராசி நேயர்கள், கும்பராசி நேயர்களுக்கு ராசியில் சனி பகவானும் ஏழாம் இடத்தில் சூரியனும் இருப்பது இந்த கிரக தோஷங்களில் கணவன் மனைவி உறவில் சின்ன மனக்குழப்பங்கள் இருக்கும். காதலர்களுக்கு பிரிவினை ஏற்படக்கூடிய சூழ்நிலைகள் வரலாம். எட்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய சுக்கிரனும் கேதுவும் இதற்கு காரணமாக இருப்பார்கள். ஆகவே இன்று முக்கிய நபர்களை சந்திப்பதோ முக்கிய முடிவுகளை எடுப்பதையோ தவிர்க்கலாம். கும்பராசி அன்பர்களுக்கு இன்று குடும்பத்தில் இருக்கக்கூடிய இஷ்ட தெய்வ பிரார்த்தனை சிறந்தது.
மீனராசி நேயர்கள், ராசியில் இருக்கக்கூடிய ராகு உங்களுக்கு நல்ல ஒரு வெற்றியை தரும். ராசியில் ராகு பகவானும் நாலாம் இடத்தில் செவ்வாயும் இருப்பது சின்ன சின்ன மன போராட்டங்கள் கொடுக்கும் குடும்ப விஷயங்களில். மீனராசி அன்பர்களுக்கு இன்று நண்பர்களால் உதவி கிடைக்கும். பல ஆண்டுகளுக்கு பிறகு நீங்கள் சந்திக்கக்கூடிய நபர்கள் மூலமாக புதிய வேலை வாய்ப்போ வியாபார முயற்சிகளோ வெற்றியை தரும். மீனராசி நேயர்களுக்கு இன்றைய நாளில் நீங்கள் சந்திக்க நபர்கள் மூலமாக நன்மைகள் கிடைக்கும். பனிரெண்டு ராசிகளுக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்தோம். இந்த நாளுக்கான கேள்வியை பார்க்கலாம்.
புத்திர சோகம் அல்லது புத்திர தோஷத்திற்கு எந்த ஆலயத்திற்கு சென்று வழிபாடுகள் செய்யலாம்?
பொதுவாக இந்த மாதிரி ஒரு மன சஞ்சலங்கள் இருக்கக்கூடிய விஷயங்கள், இப்போ ஒரு புத்திர தோஷம் அப்படின்னாலும் நமக்கு கவலை தானே. ஸோ சந்திரனுக்கு உண்டான ஆலயங்கள்னு வச்சுக்கோங்க. இப்போ சந்திரனுக்கு பிரீத்தி அப்படிங்கும் பொழுது சந்திரனை ஆதிக்கம் செலுத்துவது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெண் தெய்வங்கள் தான், அம்பாள் தான். சிவபெருமானுக்கு நமக்கு தலையில் சந்திரன் இருந்தாலும் கூட இந்த சந்திரனுக்கு உண்டான பரிகாரங்கள் எல்லாம் நம்ம செய்யணும் அப்படின்னு பார்த்தா ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் சதுர்த்தி திதியில், அது வளர்பிறையாகவும் இருக்கலாம் தேய்பிறையாகவும் இருக்கலாம், சதுர்த்தி திதியில் விநாயகர் வழிபாடு ரொம்ப நல்லது. இந்த சதுர்த்தி திதிக்கு விநாயகர் வழிபாடு செய்யும் பொழுது இதற்கான தடங்கல்கள் நிவர்த்தியாகும். ரெண்டாவது, இந்த சந்திரனுக்கான ஆலயங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திங்களூர் போகிறது ரொம்ப விசேஷம். கும்பகோணத்தில் இருக்கக்கூடிய அந்த திங்களூர் அப்படின்னு சொல்லக்கூடியது. அதே மாதிரி எந்த அம்மன் ஆலயங்கள் இப்போ பிரத்யேகமாக திருமையச்சூர் எடுத்துக்கோங்க, அந்த லலிதாம்பிகை ரொம்ப விசேஷம் இல்லையா? ஸோ அந்த மாதிரி எந்த ஆலயத்தில் அம்பாள் ரொம்ப பிரதானமாக விசேஷமாக கருதப்படுகிறாளோ அந்த ஆலயங்கள் செல்லுவது விசேஷம். அது பௌர்ணமி தினங்களில் செல்லும் பொழுது நம்மளுடைய புத்திர தோஷங்கள் புத்திர சாபங்கள் வந்து தீரும். என்ன நேயர்களே, இன்றைய சுபதினம் நிகழ்ச்சி எல்லாருக்குமே பயனுள்ளதாக அமைந்திருக்கும். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.